வந்துருவோம். அதனால சொன்னாங்க, அப்பாக்கள்லாம் பிள்ளைங்களை மனசுல சுமக்கிறாங்கன்னு. கருவியில் சுமப்பது கண்களுக்கு தெரியும், மனதில் சுமப்பது யாருக்கு தெரியும்? அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லம்மா, மனசுல நம்மளும் தானே சுமக்கிறோம். ஏன் கருவுல சுமந்தானே எடுத்து தனியா தூரம் வச்சிடறோமா?
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல நடுவர் அவர்களே, நீங்க இந்த படம் கார்த்திக்கும் இவரும் ரமேஷ் கண்ணாவும் ஒரு படம் வந்துட்டு, சாமி மேல வர்ற காசெல்லாம் நீ எடுத்துக்க, கீழே வர்றதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாரு இல்லைங்களா? அந்த கதையாவில இருக்கு. அதான் கருவியில் சுமப்பது கண்களுக்கு தெரியும், மனதில் சுமப்பது யாருக்கு தெரியும்? கருவியில் சுமந்தாலும் அந்த காலத்துல எல்லாம் எட்டு ஒன்பது பிள்ளைங்க, எட்டு பேரையும் ஒன்பது ஒன்பது மாசம் பத்து மாசம் சுமக்கணும். ஆனா பத்து பேரையும் ஒரே ஸ்டாண்ட்ல வச்சு மனசுல தாங்கிட்டு போயிடலாம் இல்லைங்களா? அப்புறம் நீங்க எம்டன் படம், அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் நாசர் படாத பாடுபடுத்துவாரு அந்த பரத்தை. கடைசியில கிளைமேக்ஸ்ல தான் பரத்து கேட்பாரு, அப்பா
ஆமாமா, நானும் பார்த்தேன். அடியான அடி அடிப்பா மகனை, என்ன அடி ஒத்த பையனு.
அடியான அடி, காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஃப்ரீயா கிடைச்ச சட்டையை கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்படி அப்பாவை தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா நாங்க நிறைய அம்மாவுக்கு நிறைய வச்சிருக்கிறோம். மன்னன் ரஜினிகாந்தோட அம்மா, இன்னும் பழைய சிவாஜி எம்ஜிஆர் படம் பூரா அம்மா சென்டிமெண்ட் தான் இல்லைங்களா? அந்த படத்தையெல்லாம் நீங்க ஒருக்க பார்க்கணும். மீண்டும் ஒரு முறை வணக்கம். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் பெரிதும் துணை நிற்பவர்கள் தாயா நிற்பவர் தாயா தந்தையா அப்படிங்கறதா நம்மளுடைய தலைப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தையுடைய முன்னேற்றம் எங்க துவங்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. மனுஷன் தோன்றி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ஆண்டுகள் தான் ஆகுது. ஆனா மத்த உயிரினங்கள் மத்த உயிரினங்கள்லாம் தோன்ற ஆரம்பிச்சு அது நிறைய நமக்கு தெரியும். அந்த விலங்கியல் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு செல், ரெண்டு செல், ஊர்வன பரப்பனன்னு ஆரம்பிச்சு ஒரு உயர்ந்த நிலையில தான் மனுஷன் வர்றான். அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் தோன்றி பாத்தீங்கன்னா நூறு கோடி வருஷம் ஆச்சாம். அதுல சரியா நம்மள மாதிரி நமக்கு முன்னோடியா இருந்தது தோன்றி பத்து லட்சம் வருஷம் தான் ஆச்சு. ஆனா இவ இது எல்லாத்துக்குமே கடைசியில தோன்றின மனுஷன் எப்படியா எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறான். எல்லாத்தையும் இன்னைக்கு சொல்ல போனா அழிக்கிற நிலைமையிலேயே இருக்கான். இப்ப எல்லாத்தையும் மீறி அப்படி ஒரு உயர்ந்த நிலைக்கு மனிதன் எப்படி வந்தான்னு சொல்லி சேப்பியன்ஸ் அப்படிங்கிற புத்தகம் எழுதுனா யுவால் நோவா ஹரி அப்படிங்கிற ஆய்வாளர் ஆய்வு பண்ணி பாக்குறாரு. ஐயா, மனுஷனுக்கு மொழி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொழிதான் அவனை முன்னோக்கி நடக்க வைத்தது அப்படிங்கிறது. அப்ப அப்படிப்பட்ட மொழியை ஒரு குழந்தைக்கு கற்றுத்தருபவள் தாய். எந்த ஒரு குழந்தையும் முதலில் பேசும் வார்த்தை அம்மா. அதே போல அந்த வார்த்தையில் குழந்தை பேசக்கூடிய மழலையை புரிந்து கொள்பவளும் தாய் தான், அதற்கு திருப்பம் பதில் சொல்றவளும் தாய் தான். நீங்க ஒரு மேலான நிலையில குழந்தை நடக்க பழகி வெளியில உங்களோட கடைவீதிக்கு வர பழகினதுக்கு அப்புறம் உள்ளதை சொல்றீங்க. ஆனா அந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நாங்க வளர்க்கணும் இல்லைங்களா? அஞ்சு வருஷம் வரைக்கும் வளர்ந்தவன் வரணும் இல்லையா? இப்ப ஒரு மாலை வேளையில குழந்தை பள்ளியை விட்டு வர்ற நேரம் அப்பா வீட்டுல இருக்காரு. அந்த அம்மா சொல்லிட்டு போறாங்க, குழந்தை வந்தா பாத்துக்கங்க, நான் கடைக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அந்த குழந்தையும் பள்ளியை விட்டு வர்றான். இந்த அப்பா குழந்தைகிட்ட என்னப்பா என்னன்னு சொல்லி வழக்கமா பேசிட்டு இருக்காரு. அப்ப அந்த குழந்தை வந்து திடீர்னு அப்பா அத்தை பொங்க பச்சை அப்படின்னு சொன்னான். இந்த அப்பாவுக்கு என்னடா அத்தை பொங்கல் வச்சாங்களா அப்படின்னு கேக்குறாரு. இல்லப்பா அத்தை பொங்க பச்சை. என்னடா பொங்கல் பச்சையா இருந்துச்சா, நீ எதுவும் பச்சையா சாப்பிட்டையா, இப்படி கேட்டுட்டு கேட்டுட்டு கேட்டுட்டே வர்றாரு. அடுத்து அந்த பையன் இல்லப்பா இல்லப்பான்னு சொல்லி அத்தை பொங்க பச்சை அத்தை பொங்க பச்சைன்னு அஞ்சாவது அஞ்சாவது தடவை சொல்லும் போது அவனுக்கு அடி விழுந்துருது. ஏண்டா கேட்டுட்டே இருக்கே நீ என்ன அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, போட்டு அடி அடின்னு பிள்ளைய அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பையன் கே கேன்னு கத்துறான். தூரத்துல அம்மா பார்த்தாங்க, ஐயோ பிள்ளை அழுகுதேன்னு ஓடி வந்தாங்க. ஓடி வந்து இருங்க இருங்க என்ன அப்படின்னா அவன் பாரு அப்படி சொல்லி அப்பா கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே அம்மா சொல்றாங்க, குழந்தைய நல்லா சமாதானம் எல்லாம் படுத்திட்டு என்னப்பா சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அம்மா அத்தை பொங்க பச்சை அப்படின்னு திரும்ப அந்த பிள்ளை சொன்னதையவே சொல்லுது. அப்பவும் அந்த அப்பானால அதை புரிஞ்சுக்க முடியல. அந்த அம்மா அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சி முத்தம் கொடுத்து அப்படி சந்தோஷமாகறாங்க. உண்மைக்கு அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கான்னா, அடுத்த புதன்கிழமை பரீட்சைன்னு சொல்லியிருக்கான். அது அம்மாவுக்கு புரிஞ்சுது, ஆனா நம்ம அப்பாவுக்கு கடைசி வரைக்கும் புரியல. பிள்ளைங்க சொல்றதையே புரிஞ்சுக்க முடியாத உங்களால எப்படி அவங்களுடைய வாழ்க்கைக்கு துணை நிற்க முடியுங்கிறது எங்களுக்கு பெரிய கேள்வியா இருக்கு நடுவர் அவர்களே.
அம்மா இங்க வாங்க, நீங்க சொல்றது ஒரு விதத்துல உண்மையாதான் இருக்கு. இப்ப ஒரு குழந்தைக்கு உடம்புக்கு முடியலன்னா மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போறப்ப டாக்டர் வந்து அம்மா கிட்ட தான் பேசுவார். அப்பா எங்க மட்டும் வெளியே நிப்பார், வெளியே நிப்பார், இல்லாட்டி பக்கத்துல சும்மா நின்றுட்டு இருப்பார். ஏமா ஏன் அந்த குழந்தைக்கு இன்னைக்கு வகுத்தால போகுது, நைட் என்ன சாப்பிட்டுச்சுன்னா உடனே அப்பா என்ன பண்ணுவாரு, அவங்க அம்மா பார்த்து குழந்தை என்ன சாப்பிட்டுச்சு அப்படின்னு கேட்பாரு. நைட் எத்தனை மணிக்கு தூங்குச்சு அப்படின்னு அப்பா அப்பா அப்பையும் அப்பா திரும்பி என்ன கேட்பாரு, அந்த குழந்தை எத்தனை மணிக்கு தூங்குச்சு. தகப்பனுக்கு குழந்தை என்ன சாப்பிட்டுச்சு, எப்ப தூங்குச்சு, என்ன செய்யுது அப்படின்றது தகப்பனுக்கு தெரியல. அந்த வளர்க்கிற உரிமை, அந்த குழந்தைய பாதுகாக்கிறதே, குடும்பத்தை பாதுகாக்கிறதே, வளர்ச்சிக்கு ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறா, முத ஆணித்தரமா ஆணி வேற இருக்கிறது யாரு, தாய் அம்மாவே.
நன்றி நடுவர் அவர்களே. அம்மாக்கள் நிறைய பொய் சொல்கிறார்கள். ஆம், அம்மாக்கள் நிறைய பொய் சொல்கிறார்கள். நீ ராஜா, நீ மந்திரி, நீ அழகு, நீ வீரன், நீ சூரன். உண்மைதான். ஆனால் அந்த பொய்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவை. திருவள்ளுவர் சொல்றாரே, புரை தீர்ந்த நன்மை பயக்கும் பொய்மையும் வாய்மையிடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் வள்ளுவர் சொல்றாரே, அத்தகைய பொய்கள் அம்மாக்களுடைய பொய்கள். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா எடிசன் அவர்கள். அவர் சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஒரு நாள் பள்ளி முடிஞ்சு வரும்போது ஒரு கடிதத்தை கொண்டு வர்றார். அந்த கடிதத்தை கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுக்குறாரு. அந்த கடிதத்தை பார்த்து அவங்க அம்மா அழுகுறாங்க.
ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணும் இல்லப்பா, இப்படிப்பட்ட அறிவான பிள்ளைய வளர்க்கறதுக்கு எங்க பள்ளியில வச்சு வளர்க்க எங்கனால முடியாது, பிள்ளைய வீட்லயே வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க, நல்லாதான் போச்சு, நம்ம வீட்லயே படிப்போம் அப்படின்னு சொல்றாரு. எடிசன் சின்ன பையன் கேட்டுட்டு போயிடுறாரு. அப்ப அவங்க அம்மா அவருக்கு ஹோம் ஸ்கூலிங், வீட்டுல பள்ளியிலேயே வீட்டில இருந்தே கல்வி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த வீட்டிலேயே கொடுக்குறாங்க. ஒரு சோதனை கூடம் அமைச்சு கொடுக்குறாங்க. அவருடைய பல சோதனைகளினுடைய முடிவு வந்து தீப்பத்தி எரியறதா இருக்குமாமா. அப்ப அத்தனையும் பொறுத்துட்டு பொறுத்துட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த குழந்தையை புரிந்து கொண்டு அவருக்குள்ள இருக்கக்கூடிய அறிவியல் ஆற்றலை புரிந்து கொண்டு அவர் அந்த குழந்தை வீட்டிலேயே கல்வி கொடுத்து வளர்க்குறாங்க. இன்னைக்கு அவர் பெரிய கண்டுபிடிப்பாளரா வராரு. இன்னைக்கு ஆயிரம் கண்டுபிடிப்பு பிடிப்புகளுக்கு மேல பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்கிற ஒரே சயின்டிஸ்ட் அவரு தான். இன்னைக்கு நம்ம இரவையே மறந்துட்டு இருள் அப்படிங்கிற ஒன்றையே பொய்யாக்கிட்டு எந்த நேரமும் நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம்னா அதற்கு எடிசன் மிக முக்கிய காரணம். அப்படி ஒரு விஞ்ஞானி நமக்கு கிடைத்திருப்பதற்கு அந்த தாய் நான்சி எடிசன் சொன்ன பொய் தான் முக்கியமான காரணம்.